புதினா சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம். நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி, இந்த இந்த சைஸ் இஞ்சி பீஸ் ஒன்று, பல்லாரி வெங்காயம். இதெல்லாம் தனித்தனியாக முத கழுவி எடுத்துக்கிட போகிறோம். அப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, புதினா. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் பொருத்தி வச்சுருக்கோம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் லைட்டாக சூடானோடனே கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட போகிறோம். அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு லைட்டாக இது பொரிய ஆரம்பித்த பிறகு ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போடணும். போட்டு இதை நல்லா வதக்கணும். நல்லா வதக்குவோம். இது கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் கலர் ரெட்டிஷ் ஆயிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தில் எப்பவும் மண் இருக்கும், அதனால் அதை கழுவிட்டு போடணும். சின்ன வெங்காயத்துக்கு அப்புறம் பூண்டு நாலு பூண்டு போட்டு ரெண்டையும் நல்லா வதக்கணும். இது பாதி அளவுக்கு குக்கான பிறகு பல்லாரி வெங்காயத்தை கழுவிட்டு கட் பண்ணணும். பல்லாரி வெங்காயத்துலேயும் கருப்பாக அழுக்கு இருக்கும். அதை முழு வெங்காயமாக இருக்கிறப்ப கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். இதை நல்லா வதக்கிக்கிறோம். அதுக்குள்ளே பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறோம். அப்பப்போ கொஞ்சம் இதை கிண்டி விட்டுக்கணும். சிம்மில் வச்சு வதக்கிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு நம்ம வதக்குற டைமிங்குள்ளே பல்லாரி வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும் ரெடியாக. இந்த இதை மாதிரி பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன், இஞ்சி கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதெல்லாம் இது சிம்மில் வச்சு வதக்குற டைமிங்கில் செஞ்சிடணும். கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனேயே வெங்காயத்தை போட்டுடணும். ஏன்னா ஃபுல்லாக வதக்குறப்ப அது ரொம்ப டார்க்காக மாறிடும். இப்போ பாதி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்து போட்டு வதக்கணும்.
போட்டு நல்லா வதக்குறோம். வதக்கிட்டு இருக்கப்ப இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இஞ்சியும் போட்டு வதக்கலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரம் வதங்கப்படணும்னா அதில் சால்ட் போடணும். அதனால் நம்ம ரெண்டு ஸ்பூன் சால்ட் போட போகிறோம். எனக்கு நான் எடுத்திருக்கிறது கல்லுப்பு, அதனால் நான் வந்து ஒரு ஸ்பூன் இப்போ போடுறேன். அப்புறமா டேஸ்ட் பார்த்துக்கிட்டு இன்னொரு ஸ்பூன் போட போகிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஹையில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு தான் தக்காளியை போடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கப்பட்டுருச்சு. இப்போ தக்காளியை சேர்க்க போகிறேன். இப்போ இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கப்பட்டு வேகிற டைமிங்குள்ளே புதினாவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். புதினாவை நல்லா இலையை மட்டும் ரிமூவ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா ஒரு மண் இருக்கும், மூணு நாலு தடவை கழுவணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கப்பட்டுருச்சு, ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினாவை அதில் சேர்க்க போகிறோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். காரம் ஜாஸ்தியாக வேணும்னு நினைக்கிறவங்க இதில் ஒரு மிளகா வத்தல் போட்டுக்கிடலாம், அது அவங்களோட விருப்பம். இப்போ புதினாக்கு பதிலாக கொத்தமல்லி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். எது போட்டாலும் நல்லாயிருக்கும். புதினா போட்டால் புதினா சட்னி, கருவேப்பிலை போட்டால் கருவேப்பிலை சட்னி, கொத்தமல்லி போட்டால் கொத்தமல்லி சட்னி. அதை மாதிரி புளிப்பு ஜாஸ்தியாக வேணும்னு நினைக்கிறவங்க புளி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு புதினாவை நல்லா வதக்குறேன். இப்போ புதினா நல்லா புதினா நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பை ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம்.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதனால் மிக்சி ஜாரில் இதை சேர்த்தாச்சு. இப்போ இதை அரைக்க போகிறோம். ஒரு சின்ன தாளிக்கிற கரண்டியில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். அதில் கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, இது தாளிக்கிறதுக்காக பண்ணுறோம். இதை நல்லா கடுகு வெடிக்குது, உளுந்தம்பருப்பு கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. நம்ம மிக் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம தாளித்த கடுகு உளுந்தம்பருப்பை இதில் சேர்க்க போகிறோம். அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்மளோட புதினா சட்னி ரெடி. சாப்பிட்லாமா?